ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விரதங்களின் வகைகள் இருபத்தி ஏழு வகை புராணங்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, உமிழ்நீர் கூட விழுங்காமல் இதை யோகிகள் மட்டும் கடைபிடிப்பார்கள். இரண்டு, தேன் அல்லது இளநீர் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். மூன்று, பசுவின் பாலை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். நான்கு, எந்த உணவும் இல்லாமல் தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நீரை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். ஐந்து, காலை நேரத்தில் மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். ஆறு, பகல் நேர உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். ஏழு, இரவு நேர உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். எட்டு, மூன்று நாட்கள் தொடர்ந்து காலை நேர உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். ஒன்பது, மூன்று நாட்கள் தொடர்ந்து மதிய நேர உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பத்து, மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவு நேர உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பதினொன்று, கடுமையான விரதங்களுக்கு இருபத்தோரு நாட்கள் வெறும் பசும்பால் மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். பனிரெண்டு, மூன்று நாட்கள் பகல் ஒருவேளை மூன்று கைப்பிடி உணவை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பதிமூன்று, இரவில் மட்டும் மூன்று கைப்பிடி அளவு உணவு மட்டும் உபவாசம் இருத்தல். பதினான்கு, ஒரு நாள் பகல் நேரத்தில் சுத்தமான எள்ளு புண்ணாக்கு மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பதினைந்து, ஒரு நாள் இரவில் மட்டும் பசும்பால் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பதினாறு, ஒரு நாள் மோரை மட்டும் பசுவின் பால் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். பதினேழு, ஒரு நாள் முழுவதும் சுத்தமான நீரை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். பதினெட்டு, ஒரு நாள் முழுவதும் பொரிமாவு புழுங்கல் அரிசி வறுத்து நன்கு பொடித்து நெய் சேர்த்து தேங்காய் சர்க்கரை ஆகியவற்றை போட்டு பிசைந்து வைத்திருப்பது மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். ஒரு நா பத்தொம்போது, ஒரு நாள் முழுவதும் தினைமாவு மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருத்தல். இருபது, தேய்பிறை அன்று ஆரம்பித்து வளர்பிறை முடித்து திரும்ப தேய்பிறை நாட்கள் வரை தினமும் ஒரு கைப்பிடி அன்னத்தை அதிகமாக கொண்டு சுக்லபட்சத்தில் முடித்த பிறகு திரும்பவும் ஒரு பிடி அன்னமாக குறைப்பது என உபவாசம் இருத்தல். ஒரு இருபத்தொன்னு, ஒரு நாள் முழுவதும் வில்வத்தலையும் நீரையும் மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். இருபத்தி ரெண்டு, ஒரு நாள் முழுவதும் அரசு இலை தளிர்களையும் நீரை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். இருபத்தி மூன்று, ஒரு நாள் முழுவதும் அத்தி இலை தளிர்களையும் நீரை மட்டும் அருந்தி உபவாசம் இருத்தல். இருபத்தி நான்கு, இருவேளை உணவுடன் உபவாசம் இருத்தல். இருபத்தைந்து, முதல் நாள் ஒருவேளை பகல் உணவு மட்டும் மறுநாள் இரவு மட்டும் உணவுகளை உபவாசம் இருத்தல். இருபத்தாறு, மாமிச உணவுகளை இல்லாத சைவ உணவுகளையும் மட்டும்.